Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். காவியாவுக்கும் போஸுக்கும் கல்யாணம் தடபுடலாக ஏற்பாடு பண்ணி மணவரையில் பொண்ணு மாப்பிள்ளையும் உட்கார வச்சுருக்காங்க. அந்த நேரம் பார்த்து சேது இன்னும் வராமல் இருக்கவும் ராசாங்கம் கேட்குறாரு, எங்கே சேதை ஆளையே காணோம், முகூர்த்த நேரம் வேற நெருங்கிக்கிட்டு இருக்கு, இந்த நேரம் பார்த்து எங்கே போனேன் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காப்புல. அதாயா ராசாங்கம், நானும் அவனை தேடிக்கிட்டு தான் இருக்கேன், எங்கேயுமே கண்ணுக்கு தட்டுப்படலை அப்படின்னு சொல்லி ஆத்தாவும் சொல்லுது. அப்பத்தான் ஈஸ்வரியும் சித்ரா முகமே சரியில்லை, அதை வந்து தமிழ் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. என்ன ஆத்தாளு மகளும் முழிக்கிற மொழியே சரியில்லையே அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் யோசிக்கிறாங்க. அப்பதான் ஈஸ்வரி நினைக்குது, சேது வந்தா கண்டிப்பா அந்த கல்யாணத்தை நிப்பாட்டிடுவேன், காவியாவும் என்ன மூடுல இப்போ உட்காந்துருக்கானே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு எப்படியாவது சேது வர்றதுக்குள்ள அந்த கல்யாணத்தை முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்ப ஈஸ்வரி ராசாங்கத்தை பார்த்து சொல்லுது, மாமா இன்னும் கால் மணி நேரம் தான் இருக்கு, அதுக்குள்ள சேது வந்துட்டா நல்லபடியா கல்யாணத்தை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கையிலேயே, இருமா ஏன் இப்படி அவசரப்படுற, அதை இன்னும் பதினஞ்சு நிமிஷம் இருக்குல்ல, வரட்டும் வரட்டும் சேது எப்படி வந்துருவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கையிலேயே காவியா மனசுக்குள்ள நினைக்கிறாங்க, எப்படி பொறுக்கி பயல பெத்து வச்சுப்புட்டு மகனை இந்த கல்யாணம் நல்லபடியா நடக்கணுமா, நான் நடக்க விட்டுருவேன், நடக்கிறதுக்காகவா இவ்வளவு சபையில வந்து உக்காந்துருக்கேன் அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சிட்டு, இருடி உன்னை தாலி கட்ட போற நேரத்துல உன் குடும்பத்தையே அசிங்கப்படுத்துறேன் அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு காவியா உட்காந்துருக்கு. போசு காவியா பக்கத்துல பயத்திலே தான் உட்காந்துருக்காப்புல. இவ்வளவு தூரம் இவ பொறுமையா இருக்கானா, என்ன எதையோ மனசுல வச்சுக்கிட்டு தான் இவ உட்காந்துருக்கா, என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, கல்யாணம் மட்டும் நல்லபடியா முடிஞ்சுட்டா அப்புறம் நம்ம வச்சதான் சட்டம் அப்படின்னு நினைச்சிட்டு போசு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு உட்காந்துருக்கான். அப்ப ஐயர் சொல்றாரு, நாளி ஆகிக்கிட்டு இருக்கு, இன்னும் அஞ்சு நிமிஷம் தான் இருக்கு, முகூர்த்தம் முடிஞ்சிருச்சுன்னா அப்புறம் நல்ல நேரம் போயிடும் அப்படின்னு ஐயர் அவசரப்படுத்த, சரி இனியும் பொறுமையா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, சரி சேது வந்தா சொல்லிக்கலாம், நல்ல நேரம் போறதுக்குள்ள ஐயர் தாலி எடுத்து கொடுங்க கட்டட்டும் அப்படின்னு சொல்லி ராசாங்கம் சொல்லவும் ஐயர் போஸை பார்த்து சொல்றாரு, முகூர்த்த நேரம் முடிய போது சீக்கிரம் பொண்ணு கழுத்துல தாலி கட்டுக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாலியை எடுத்து கையில கொடுக்குறாரு. கையில வாங்கிக்கிட்டு தாலியை தான் கட்ட போறாரு. அப்பத்தான் அடச்சி நாயே எவ்வளவு தைரியம் தான் என் கழுத்துல தாலி கட்ட நினைப்ப அப்படின்னு சொல்லிட்டு படக்குன்னு எந்திரிச்சிடுறாங்க. இதை கொஞ்சம் கூட அங்கே இருந்தவங்க யாருமே எதிர்பார்க்கல. சிற்றரசு காவியாவை பார்த்து கேட்குறாரு, என்ன காவியா என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லவும், அப்பா உங்களுக்கு ஒன்றும் தெரியாதுப்பா, நேத்தே இந்த நடந்த விஷயத்த உங்கள்கிட்ட சொல்லலாம் தான் நினைச்சேன், ஆனால் அதை நாலு செவத்துக்குள்ள சொன்னால் முடிஞ்சு போயிடும், இவங்களெல்லாம் வச்சு அவமானப்படுத்தணும் தான்ப்பா நான் இந்த தாலி கட்டுற வரையும் பொறுமையாக உட்காந்துருந்தேன், நீங்கள் நினைக்கிறபடியெல்லாம் இவன் நல்லவன் கிடையாது, சரியான பொம்பளை பறிக்கு பாவேன் அப்படின்னு சொல்லவும், என்னம்மா சொல்ற, ஏம்மா இதை முன்னாடியே என்னட்ட சொல்லலை அப்படின்னு சொல்லவும், அதான்ப்பா நான் முன்னாடி சொல்லியிருந்தேன்னா அது நாலு செவத்துக்குள்ள இந்தா இந்த அம்மா நிற்கிறாங்களே மாப்பிள்ளையை பெற்றவங்க, இவங்க என்ன சொன்னாங்கன்னு தெரியுமா, நேற்று போன போட்டு என் மகன் ஏதோ தெரியாதனமா பண்ணிட்டேன், அது நாலு செவத்துக்குள்ள வச்சுக்க, வெளியிலலாம் சொல்லிடாத, அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு என்னமோ நல்ல மகனை பெற்று வச்ச மாதிரி அவ்வளோ அட்வைஸ் பண்ணாங்கப்பா அப்படின்னு சொல்லவும் ராசாங்கம், மோகனா, ஆத்தா, தமிழ் எல்லாத்துக்குமே அதிர்ச்சியா பாக்குறாங்க. என்ன இங்க நடக்குது, எதுக்கு காவியா வந்து இப்படி பேசுறா அப்படின்னு சொல்லிட்டு தமிழுமே ஒரு மாதிரியா காவியாவை பாக்குறாங்க. என்ன யாருக்கும் ஒன்றும் புரியலைன்னு நினைக்கிறீங்களா, ஏன் இவங்க எதுவும் வாயை திறந்து சொல்லலையா அப்படின்னு சொல்லிட்டு ராசாங்கத்தை பார்த்து காவியா சொல்லுது. அப்பதான் ராசாங்கம் கேட்கிறாரு, என்னம்மா சொல்ற, ஏதாவது புரியும்படியா சொல்லு, என்ன நீ வாட்டுக்கா எந்திரிச்சு தாலி கட்டக்கூடாதுங்கிற, பொறுக்கி பையங்கிற, என்ன எனக்கு ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு சொல்லவும் புரிகிற மாதிரி சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நடந்த விஷயத்த பூரா சொல்றாங்க. அந்த நேரம் தான் சாவித்திரியும் தாமரையும் வாயை திறக்கிறாங்க. ஆமனே, காவியா சொல்றதெல்லாம் உண்மைதான், என் பொண்ணுகிட்ட அவன் தப்பா நடக்க பார்த்தானே, கல்யாணத்தை நான் இன்னைக்கு வச்சுக்கிட்டு நேற்று என் பொண்ணுகிட்ட தப்பா நடக்க பார்த்தேன், இந்த காவியா பொண்ணு கண்ணால பார்த்துருச்சு, அதுதானே உங்ககிட்ட சொல்லுது அப்படின்னு சொல்லவும் ஏன் இந்த விஷயத்த நேத்தே என்கிட்ட சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு தாமரையும் சாவித்திரியும் பார்த்து ராசாங்கம் கேட்க, நாங்க இந்த பொண்ணு உங்ககிட்ட போன் பண்ணி சொல்லி நிப்பாட்டிரும் நினைச்சோம்னே, அதனாலதான் நாங்க சொன்னா இதை எப்படி நீங்க நம்புவேன்னு எங்களுக்கு தெரியல, அதனால இந்த பொண்ணு வந்து சொன்னா நம்ம சொல்லலாம்னு இருந்தேன், ஆனா இந்த பொண்ணு தாலி கட்டுற வரையும் அமைதியா உட்காந்துருக்கோம், இந்த பொண்ணு ஏதோ மனசு மாதிரி மன்னிச்சு விட்டுட்டாலும் நாங்க நினைச்சிட்டு தான் அமைதியா இருந்தோம் அப்படின்னு சொல்லி நல்ல பிள்ளை மாதிரி சாவித்திரியும் தாமரையும் பேசுதுங்க. மாமா இவங்க சொல்றதெல்லாம் உண்மை இல்லை மாமா, இவங்க இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக தான் இந்த மாதிரியெல்லாம் பொய் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லவும் அது காவியா இருந்துக்கிட்டு, சீ நீ எல்லாம் ஒரு பொம்பளையா, என் கண்ணுக்கு முன்னாடி இவ்வளவு தப்பு நடந்து என்னட்ட போன்ல வேற நேத்து பேசி மன்னிப்பு வேற கேட்ட, என் பையன் செஞ்ச தப்ப யார்ட்டையும் சொல்லிடாத அப்படின்னு சொல்லிட்டு இப்ப எவ்வளவு அநியாயமா பொய் பேசுற, இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்காக இவங்க பொய் சொல்றாங்கன்னு வேற சொல்ற, நீ எல்லாம் ஒரு பொம்பளையா அப்படின்னு சொல்லிட்டு கோவமா பேசவும் இதை கேட்டுக்கிட்டு இருந்த தமிழ்ச்செல்வி மனசுக்குள்ள நினைக்கிறாங்க, இனிமேல இவனை விட்டுறக்கூடாது, இதுதான் நல்ல சந்தர்ப்பம் அப்படின்னு சொல்லிட்டு, மாமா ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட மலரக்காட்ட இந்த போசு தப்பா நடந்துக்கிற பார்த்தா மாமா, அப்பவே அந்த உண்மையை மலரக்காவை கூட்டிட்டு வந்து உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினைச்சேன், மலரக்கத்தான் வேணாம், அவனே வேணாம்னு நினைச்சிட்டேன், அவனை போய் நம்ம எதுக்கு இதை சொல்லி இந்த கல்யாணத்தை நிறுத்தணும், எப்படியோ எக்கேடும் கெட்டு போறேன், இதை பத்தி மாமாட்ட சொல்ல வேணாம்னு என்னைய மலரக்காதான் சொல்ல விடாம தடுத்தாங்க அப்படி சொல்லவும் அப்பதான் காவியா கேட்குறாங்க, இது வேற நடந்திருக்கா, பாத்துக்கங்க இவன் எப்படியாப்பட்ட பொறுக்கி பையனு அப்படின்னு சொல்லி மறுபடியும் கோவமா கத்த, இதை கேட்டுக்கிட்டே இருந்த ராசாங்கத்துக்கு கோவம் பயங்கரமா வருது. ஈஸ்வரியை பார்த்து ராசாங்கம் கேட்குறாரு, ஒரு பையன் தப்பு பண்ணா அதை தாய் கண்டிக்கணும், அதை விட்டுப்புட்டு அவனுக்கு சப்போர்ட் பண்ணி அவன் செஞ்ச தப்பையே இல்லைன்னு சொல்லி சப்போர்ட் பண்ணி பேசுறியே, நீ எல்லாம் ஒரு அம்மாவா அப்படின்னு சொல்லிட்டு ஓங்கி கண்ணை தச்சத்து பலார்னு ஈஸ்வரிய ஒரு அறை விடுறாரு ராசாங்கம். அந்த நேரம் பார்த்து சேதுவும் வைத்தியரும் வைத்தியர் மகளையும் கூட்டிக்கிட்டு உள்ள வர்றாரு.